வணக்கம். இன்றைக்கி சோயா வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம். அது வந்து சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்தி தோசை அது மாதிரியும் தொட்டுக்கலாம். வந்து சோயா தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி. நான் இன்றைக்கி வந்து குக்கும்பர் எடுத்திருக்கேன், ம வெள்ளரிக்காய். அது வந்து லைட்டாக தோல் சீவிட்டேன், பிள்ளைகளுக்கு வாயில் தோல் மாட்டோன்னு. பிள்ளைங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, வெள்ளரிக்காய் வேணான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கறியில் போட்டு கொடுக்கலாம். இந்த தோல் சீவிட்டால் உங்களுக்கு சவ் சவ் மாதிரியே இருக்கும் சாஃப்டாக. அதை எடுத்துக்கலாம். ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம், அதில் பாதி போதும். கொத்தமல்லி, புதினா, மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, அப்புறம் பாசிப்பருப்பு ப்ரோட்டீனுக்காக. இது கொஞ்சம் கிரேவி பதத்தை கொடுக்கும். அதுக்காக நம்ம தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, கிரேவி பதத்தை கொடுக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணலாம். எல்லாத்தையும் நான் குக்கரில் போடுறேன். முதல்ல எண்ணெய் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. அது கூட கட் ப கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, சோயா, வெள்ளரிக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அது கூட கழுவி வச்சுருக்கிற பருப்பையும் போட்டுக்கலாம். பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், மசாலா பொடி. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு எல்லாம் கலந்த பொடி இது. இது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். இது கூடவே தேவையான அளவு உப்பு பாதி போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடிடுங்க. குக்கர் மூடி ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் என் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. ஃபுல்லாக விசில் அடங்கினதுக்கப்புறம் திறங்க. விசில் ப்ரெஷர் உள்ளே இருக்கும்போதே திறந்துடாதீங்க. விசில் ஃபுல்லாக போயிடுச்சான்னு எடுத்து பார்த்துட்டு சவுண்ட் இல்லைன்னா அப்புறம் மூடியை திறங்க. அது நல்லாவே வெந்திருக்கு பாருங்க. பருப்பு எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரி பாருங்கள். உப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போது புதினா எடுத்துக்கிட்டு, மல்லி இருந்தாலும் மல்லி எடுத்துக்கலாம். புதினா எடுத்துக்கிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் போட்டுடுங்க. உங்களுக்கு இன்னும் கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பாதாம் முந்திரி இருந்தால் கூட, குழந்தை சின்ன பசங்க இருந்தாங்கன்னா பாதாம் முந்திரி கூட தேங்காவோட அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதில் அரை டம்ளர் பால் கலந்திங்கன்னா உங்களுக்கு கிரேவி பதத்தில் வந்துடும். இன்னும் க்ரீமியாக நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு நான் அப்படியே வைக்க போகிறேன். ஒரே ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் இருக்குது, அதை ஊற்றுறேன். இப்போ அடுப்பு ஏற்றி ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு தண்ணியாக இருக்குது அப்படின்னா அரிசி மாவு ஒரு ஸ்பூன் கலந்து இதோட கலந்துக்கலாம். இல்லை சாதத்துக்கு இப்படியே சரியாக இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். செய்து பாருங்கள். நன்றி. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதே மாதிரி சோயா கூட ம முளைக்கட்டின முளைக்கட்டின மூக்கடலை, இல்லாட்டி சவ் சவ், இல்லாட்டி சொரக்காய், இல்லாட்டி பீர்க்கங்காய், இல்லாட்டி கேரட் பீன்ஸு, கோஸு எல்லாம் கலந்து கூட இந்த மாதிரி குருமா மாதிரி வைக்கலாம். நல்லாயிருக்கும். வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினா குருமான்னு சொல்லுவாங்க. இது வந்து பாசிப்பருப்பு போட்டு பண்ணியிருக்கோம். இதுவும் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு போடுறதுனால எலுமிச்சம்பழம் ஜூஸ் விட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் மத்தியானம் திரும்ப சூடு பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். நன்றி.